எனக்காக எங்கள் வீட்டுக்காரரு நாட்டுப்புற சாங் நிறையா எழுதி கொடுத்து இசையமைச்சு நான் ரசித்து பாடியிருக்கேன். முத முதலாக எனக்கு அவர் பாடல் எழுதினது வந்து நம்ம சென்னை வடபழனி பஸ் ஸ்டாண்டில் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா சினிமாவுக்கு அவர் வந்து இங்கே வந்தப்போ அவர் கையில் காசு இருக்காது, தூங்க இடம் இருக்காது, பட்டினியாக இருப்பார். நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், ஏங்க என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு. ரீதா இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிற ரீதா, எங்கே படுக்கிறதுன்னு தெரியல, எங்கே சாப்பிட்றதுன்னு தெரியல ரீதா, செலவு கூட காசு இல்லாமல் நான் இருக்கிறேன் ரீதா அப்படின்னு சொல்லுவார். அந்த நேரத்தில் நான் ரொம்ப கோவப்படுவேன். ஏங்க இதுக்கு தாங்க சொன்னேன், நீங்கள் போகாதீங்கன்னு சொல்கிறேன் கேட்குறீங்களா? சரி முன்னாடி சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு காசு போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நகையை அடகு வச்சு அவருக்கு நான் ரெண்டாயிரம் வர பணம் அனுப்புவேன். அவர் வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் சரி பஸ்ஸுக்கு காசு வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி அவர் கஷ்டப்பட்டு அந்த டயத்தில் எனக்கு ஒரு பாடல் எழுதி பாடுறதுக்கு பாடி காமிக்கிறார். ஃபோனில், வீட்டு ஃபோனு தான், அப்போ பாடி காமிக்கிறாரு. ரீதா உனக்காக ஒரு பாட்டு எழுதிருக்க ரீதா அப்படின்னு சொன்னார். சரிங்க அந்த பாட்டை பாடுங்க அப்படிங்கும்போது நம்ம விஜய் டிவியில் வந்து செந்தில் ராஜலட்சுமி அவங்க பாடி இன்னைக்கு அந்த பாட்டு உலகம் பூரா கேட்குறாங்க. எங்களோட பாடல் என்னோட குரலில் நான் ஆல்பம் சாங்கில் பாடியிருக்கேன். அந்த பாடல் தான் எனக்கு முத முத என்னோட கணவர் கொடுத்தது. அந்த பாடல் நான் பாடி காட்டுறேன். மச்சான் மச்சான் ஆசை மச்சான், எப்பத்தான் வர போற உள்ளா எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. நான் பூ முடிச்சு பொட்டு வச்ச ஓ வரவுக்காகத்தான் கட்டில் போட்டு காத்திருந்தேன் ஓ உறவுக்காகத்தான்.
எப்பத்தான் வர போற உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வர போற உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.